எங்கெல்லாம் நன்றி சொன்னாங்களோ சூப்பர் நேச்சுரல் அங்கெல்லாம் நடக்க தொடங்கிருச்சு. எங்கெல்லாம் thank பண்ணாங்களோ அங்கெல்லாம் சூப்பர் நேச்சுரல் தொடங்கிருச்சு. பாருங்க, நான் சில சம்பவங்களை சொல்றேன், உங்களுக்கு புரியும். ஆண்டவர் சூப்பர் நேச்சுரலா சில சூழ்நிலையில் அசாதாரணமான அற்புதங்களை செய்த போது பயங்கரமா செஞ்சாரா அப்படின்னா இல்ல, இருக்கிறத வச்சுதான் செஞ்சார். இருக்கிறத வச்சுதான் பயங்கரமான அற்புதங்களை செஞ்சார். மோசேயை கூப்பிடுறாரு, இஸ்ரவேல் ஜனங்களை நீ தான் விடுதலை ஆக்கணும். ஐயோ என்னாலலாம் முடியாது, என்னால பேச முடியாது, அது முடியாது. ஆண்டவர் மோசேட்ட கேட்ட சிம்பிள் கொஸ்டின் என்ன தெரியுமா? உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்டார். அவரு என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட ஒரு கோல் தான், இது போதும், இங்கிருந்து தான் சூப்பர் நேச்சுரல் தொடங்குதுன்றாரு. இந்த கோலுக்கு நன்றி சொன்னேன்னா என்னால் இந்த கோலை கொண்டு ஒரு தேசத்தை விடுதலையாக்க முடியும். ஒரு பெரிய அற்புதத்தை எதிர்பார்க்கிற மிகப்பெரிய தேவை உனக்கு மலை போல இருக்குது, உனக்கு அப்படி ஒரு அற்புதம் நடக்கணும்னு நினைக்கிற. ஆனால் அந்த அற்புதம்லாம் எங்க தெரியுமா தொடங்கும்? உன் கையில் இருக்கிற கோலுக்காக நன்றி சொல்லு. அந்த கோல் தான் செங்கடலை பிளக்கும், அந்த கோல் தான் கண்மலையிலிருந்து தண்ணீரை கொண்டு வரும், அந்த கோல் தான் பார்வோனை திணற வைக்கும். அந்த கோல் உன் கையில் இருக்குல்ல, எனக்கு அதிலே பாருங்க, மோசே பேசினதெல்லாம் எனக்கு பேச தெரியாது, நான் சொன்னா அவங்க நம்ப மாட்டாங்க. இல்லாததையும் நெகட்டிவையும் நிறைய பேசிட்டு இருந்த மோசேட்ட ஆண்டவர் கேட்கிறார், என்ன இருக்குது? What do you have? இல்லாதது, வராதது, இழந்ததெல்லாம் பேசாதீங்க. இப்போ என்ன இருக்குது, அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. Daddy, thank you for the strength, thank you for the life, thank you for the breath, thank you for the house, thank you for the family, thank you for the job, thank you for healing. இருக்கிறதுக்காக நன்றி சொல்லுங்கள். அங்கிருந்து உங்களுடைய சூப்பர் நேச்சுரல் லைஃபை கர்த்தர் தொடங்க போகிறார். You are entering into the God's realm. தேவனுடைய தலத்திற்குள் நுழைகிறீர்கள். நிறைய நேரங்கள்ல பிசாசு இல்லாததே நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து யாரை பார்த்தாலும் உடனே அவன் கம்பேர் பண்றது என்னன்னா, பாரு அவங்களுக்கெல்லாம் நல்ல வீடு இருக்கு, உனக்கு இருக்கா? அவங்களாம் நல்லா ட்ரெஸ் பண்றாங்க, அது மாதிரி உங்கள்கிட்ட ட்ரெஸ் இருக்கா? அவங்களுக்கு இருக்கிற மாதிரி வேலை இருக்கா? பிஸ்னஸ் இருக்கா? வண்டி இருக்கா? பிள்ளைங்க இருக்கிறாங்களா? இந்த மாதிரி இல்லாததையே நம்ம கண்கள் தேடி தேடி போய் பார்த்து கவலைப்படுது. நான் சொல்லட்டுங்களா, எத்தனையோ பேர்கிட்ட இல்லாதது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். எத்தனையோ பேர்கிட்ட இல்லாதது. நீங்க நடக்கிறீங்க, எத்தனை பேர் நடக்க முடியாம படுத்த படுக்கையில் இருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் சாப்பிட முடியாம, எல்லாம் இருக்கும், சாப்பிட முடியாம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் உறவுகள் கூட இல்லாம இருக்காங்க தெரியுமா? கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்க முடியும்னா நான் சொல்றேன், உங்களுக்கு வாழ்நாள் போதாது அவருக்கு நன்றி சொல்ல. அத்தனை நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். அவ்வளவு நன்மைகள். பைபிள் சொல்லுது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். எல்லாவற்றுக்காகவும் என்னால் நன்றி சொல்ல முடியாம இருக்கலாம், ஆனா எல்லாவற்றிலேயும் என்னால் ஸ்தோத்திரம் சொல்ல முடியும். ரெண்டுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கு. எல்லாவற்றுக்காகவும்னா அப்போ கடனுக்காக நன்றி சொல்லுங்கன்னு சொல்றதா, இல்லை வியாதிக்காக நன்றி சொல்லுங்கன்னு சொல்றதா? வியாதிக்காக நன்றி சொல்ல மாட்டேன், வியாதிப்பட்டிருக்கும் போதும் அவருக்கு நன்றி சொல்லுவேன்.
கடனுக்காக நன்றி சொல்ல மாட்டேன். கடன் இருக்கும் போதும் இது வரைக்கும் சாப்பாடு கொடுத்தீங்களே நன்றி, தேவைகளை சந்திச்சிங்களே நன்றி, எல்லாவற்றிலேயும் இன் எவ்ரி சிச்சுவேஷன் நன்றி சொல்ல கற்றுக்கொள்ள போகிறேன். என்னுடைய மனம் நன்றி சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, எதுவுமே நமக்கு தானாக வரல, எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. சின்ன பிள்ளையில யாராவது நமக்கு ஒரு சாக்லேட் கொடுத்தா அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்க, thank you uncle சொல்லு, thank you ஆன்ட்டின்னு சொல்லு. அப்போது அந்த கிராட்டிடியூடையே நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. பி கிரேட்ஃபுல், நன்றி சொல்லு, thanks சொல்லு. ஒருத்தவங்க உனக்கு ஏதாவது கொடுத்தா என்ன பண்ணணும்? Thanks சொல்லணும். அப்போ நம்ம எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்னா, சரி ஆண்டவர் ஒரு நன்மை செய்யட்டும், நமக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், ஒரு நன்றி காணிக்க வைப்போம், ஆண்டவருக்கு சாட்சி சொல்லுவோம். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிறீங்க ஏதாவது நடந்தா, ஆனால் நான் சொல்லிட்டா ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்கு எவ்வளோ நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? ஒவ்வொரு வினாடியும் உங்கள் சரீரத்தில் எத்தனையோ பேருக்கு நின்று போன அவயவம் உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு. எத்தனையோ பேருக்கு செயலிழந்து போன அவயவம் இன்னைக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேலை செஞ்சுட்டு இருக்கு. எத்தனையோ பேருக்கு இல்லாத ஸ்லாக்கியம் நமக்கு இருக்குது. இருக்கிறதையும் கத்தர் செஞ்சதையும் நினைக்காம இல்லாததை கத்தர் செய்யட்டும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வேதம் இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார், இருக்கிறதுக்கு நன்றி சொல்ல தொடங்கிட்டீனாலே இல்லாததெல்லாம் உன்னை தேடி வரும். இருக்கிறதற்காக நன்றி சொல்லு. ஒரு விதவை தீர்க்கதரிசிகிட்ட வந்து, ஐயா என் கணவர் இவ்வளோ பெரிய கடனை வச்சுட்டு மறிச்சிட்டாரு, 2 பிள்ளைங்களை வச்சிருக்கிறேன், இப்போ கடன்காரன் என் பிள்ளைகளை தூக்கிட்டு போறேன்னு சொல்றான், என்ன பண்ணுவேன்? தீர்க்கதரிசி கேட்கிறாரு, உங்கள்கிட்ட என்ன இருக்கு? What do you have? Super நேச்சுரலே உங்கள்கிட்ட இப்போ என்ன இருக்கோ அதுலேருந்து தான் கர்த்தர் தொடங்க விரும்புகிறார். If you can recognise what you have now, இப்போ என்ன இருக்குன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சிருச்சுன்னா இனி வரப்போகிற அற்புதம் அங்கிருந்து தான் தொடங்க போகுதுன்ற. அது எதுவாக வேணா இருக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஆயில் வச்சிருக்கிறேன், என்ன இருக்குது, போதும், அது போதும். அதை வச்சா தான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சு உயர்த்த போறார். அதை வச்சாதான் கடன்ல இருந்து கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வர போறார். நான் சொல்றதை நீ செய்யணும். பாத்திரங்களெல்லாம் வாங்கி அதில் ஊத்துனா அந்த பாத்திரங்கள் எல்லாம் நிரம்புகிற வரைக்கும் இருந்த கொஞ்சம் எண்ணெய் பெருக ஆரம்பிக்கிறது. இத்தனை நாள் அந்த எண்ணெய் அவங்க வீட்டில் தான் இருந்துச்சு, ஏன் ஒண்ணுமே நடக்கல? உனக்கு எண்ணெயை விட கடன் பெருசா தெரிஞ்சுது, இருக்கிறத விட இல்லாதது பெருசா தெரிஞ்சுது. ஆனால் கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசி மூலமா விதவைக்கு சொல்லி கொடுக்குறாரு, இல்லை இல்லை அப்படி இல்லை, உங்கள்கிட்ட இருக்கிறது போதும், இல்லாததெல்லாம் கொண்டு வரும். கர்த்தர் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிறது இப்போ இருக்கிறதுக்கு நன்றி சொன்னா something big is about to happen. ஒரு மிகப்பெரிய அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்க போது. Learn to thank God. நன்றி சொல்லுங்கள்.